கர்த்தாவே, வசனமாகிய இந்த விதையானது விதைக்கப்படுகிற ஒவ்வொரு நிலங்களிலும் 100 மடங்கு பலனை தரப்போகிறபடியா ஸ்தோத்திரம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த மாதத்திற்குரிய கர்த்தரின் வாக்குத்தத்தம் ஏசாயா 58:8. கர்த்தருடைய மகிமை உன்னை பின்னாலே காக்கும். பொதுவாக தேசத்தின் தலைவர்கள், மந்திரிகள், முக்கியமான மனிதர்கள் பிரயாணம் செய்யும் போது அல்லது பொதுக்கூட்டங்களை நடத்தும் போது அவர்களுக்கு பின்னால் ஆயுதமணிந்த மனிதர்கள் பாதுகாப்புக்காக நிறுத்தப்பட்டிருப்பார்கள். அவர்களது வேலை சுற்றிலும் 4 திசைகளிலும் இருந்து ஏதாவது ஆபத்து வருகிறதா என்று பார்த்து பாதுகாப்பது. அதே போலவே நாமும் கர்த்தருக்கு மிகவும் விசேஷமான பரலோக ராஜ்யத்திற்கு மிகவும் முக்கியமான நபராக இருப்பதால் நம்மை பாதுகாக்கும்படியாக கர்த்தருடைய மகிமை இறங்கி வருகிறது. அது எப்போதும் நம்மை சூழ்ந்து நம்மை பாதுகாக்கும் என்று இந்த மாதத்தில் கர்த்தர் நமக்கு வாக்கு பண்ணுகிறார். இதுவே பாதுகாக்கும் கர்த்தருடைய மகிமை. இஸ்ரவேல் புத்திரர் எகிப்தை விட்டு வெளியேறிய போது கர்த்தர் மேக ஸ்தம்பமாகவும் அக்கினி ஸ்தம்பமாகவும் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு முன்பாக சென்றார். யாத்ராகமம் 14ஆம் அதிகாரம் 19-20 வசனங்களில் துரத்தி வந்த எகிப்தியரின் ரதங்களும் குதிரைகளும் இஸ்ரவேலரை நெருங்கிய போது இஸ்ரவேலரின் சேனைக்கு முன்னாக நடந்த தேவதூதனானவர் விலகி அவர்களுக்கு பின்னாக நடந்தார். அவர்களுக்கு முன்னிருந்த மேகஸ்தம்பமும் விலகி அவர்கள் பின்னே சென்றது. அது எகிப்தியரின் சேனையும் இஸ்ரவேலரின் சேனையும் ரா முழுவதும் ஒன்றோடு ஒன்று சேராதபடி அவைகள் நடுவில் வந்தது. எகிப்தியருக்கு அது மேகமும் அந்தகாரமுமாய் இருந்தது. இஸ்ரவேலருக்கோ அது இரவை வெளிச்சமாக்கிற்று என்று படிக்கிறோம். ஆபத்து நெருங்கிய போது தம்முடைய ஜனங்களை பாதுகாக்கும்படியாக தேவதூதன் மற்றும் கர்த்தருடைய மகிமையின் மேகம் ஜனங்களுக்கு பின் சென்று காத்தது. கர்த்தருடைய மகிமை நமக்கு பின் சென்று நம்மை பாதுகாக்கும் போது நம்மை காட்டிலும் வேகமாக நம்மை அழிக்கும்படியாக வரும் சத்துருவாகிய பிசாசின் சேனைகள் நம்மை தொடவே முடியாது. கர்த்தருடைய மகிமை சத்துருவை கலங்க பண்ணி சிதறடிக்கும். பிள்ளைகளின் வாழ்க்கை பாதையில் அவர்கள் தொடர்ந்து வழி நடக்கும்படியாக, முன்னேறி செல்லும்படியாக அவர்களுக்கு முன்பாக மகிமையின் வெளிச்சம் பிரகாசிக்கும்.
அடுத்ததாக இறங்கி வருகிற கர்த்தருடைய மகிமை 2 நாளாகமம் 5ஆம் அதிகாரம் 12-14 வரை உள்ள வசனங்களில் படிக்கும் போது சாலமோன் கர்த்தருடைய ஆலயத்தை கட்டி முடித்து பிரதிஷ்டை பண்ணும்போது அவனுடைய தகப்பனாகிய தாவீது நியமித்திருந்த ஆசாப், ஏமான், எதுத்தூதன் என்ற பாடகரான லேவியர் அனைவரும் மெல்லிய புடவைகளை தரித்து கைத்தாளங்களையும் தம்புருகளையும் சுரமண்டலங்களையும் பிடித்து பலிபீடத்திற்கு கிழக்கே நின்றார்கள். அவர்களோடு கூட பூரிகைகளை ஊதுகிற ஆசாரியர்கள் 120 பேர் நின்றார்கள். அவர்கள் ஒருமிக்க பூரிகைகளை ஊதி ஏக சத்தமாய் கர்த்தரை துதித்து ஸ்தோத்தரித்து பாடினார்கள். ஆசாரியர் பரிசுத்த ஸ்தலத்திலிருந்து புறப்படுகையிலும் பாடகர் பூரிகைகள், தாளங்கள், கீத வாக்கியங்களுடைய சத்தத்தை தொனிக்க பண்ணி கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளதென்று அவரை ஸ்தோத்தரிக்கையிலும் கர்த்தருடைய வீடாகிய தேவாலயம் மேகத்தினால் நிறையப்பட்டது. அந்த மேகத்தின் நிமித்தம் ஆசாரியர்கள் ஊழியம் செய்து நிற்க கூடாம முடியாமற் போயிற்று. கர்த்தருடைய மகிமை தேவனுடைய ஆலயத்தை நிரப்பிற்று என்று படிக்கிறோம். சாதாரண மனிதர்கள் கர்த்தரை முழு இதயத்தோடு முழு பலத்தோடு கீத வாத்தியங்களோடு சத்தமாக பாடி துதித்து ஆரம்பித்த போது பரலோகத்தில் இருந்து கர்த்தருடைய மகிமை ஜனங்களின் கண்களுக்கு முன்பாக பிரத்யட்சமாக இறங்கி வந்தது. நாமும் முழு இருதயத்தோடு கர்த்தரை சத்தமாக உயர்த்தி பாடி துதிக்கும் ஒவ்வொரு முறையும் மகிமையின் மேகம் நாம் இருக்கிற இடங்களில் இறங்கி வரும். அவருடைய மகிமை இறங்கி வந்தாலே சூழ்நிலைகள் யாவும் மாறும், விடுதலை உண்டாகும். மூன்றாவதாக மறுரூபம் ஆக்கிடும் கர்த்தருடைய மகிமை மத்தேயு 17ஆம் அதிகாரம் 1-5 வரை உள்ள வசனங்களை படிக்கும்போது உயர்ந்த மலையில் இயேசு பேதுரு, யாக்கோபு, யோவான் இவர்களோடு கூட இருந்தபோது ஒளியுள்ள மகிமையின் மேகம் இறங்கி வந்து அவர்கள் மேல் நிழலிட்டது. இயேசு கிறிஸ்து அவர்களுக்கு முன்பாக மறுரூபமானார். இவர் என் நேசகுமாரன், இவருக்கு செவி கொடுங்கள் என்று மகிமையின் மேகம் பேசியது. நம் வாழ்க்கையிலும் கர்த்தரை ஆவியோடும் உண்மையோடும் தொழுது அவரையே சேவித்து ஆராதிக்கும் போது நம்மையும் ரோமர் 12ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்தின்படி மனம் புதிதாகிறதினாலே மறுரூபம் ஆக்குகிறார்.
மகிமையின் மேகம் நம் வாழ்க்கையில் பின்னாக காக்கும்படி இறங்கி வரும்போது என்ன நடக்கும் என்று ஏசாயா 58ஆம் அதிகாரம் 8 உள்ள வசனத்தின்படி முதற் பகுதியில் நாம் படிக்கலாம். விடியற்கால வெளிப்பை போல உன் வெளிச்சம் எழும்பி உன் சுகவாழ்வு சீக்கிரத்தில் துளிர்த்து உன் நீதி உனக்கு முன்னாலே செல்லும். இந்த ஆசீர்வாதங்கள் நம் வாழ்க்கையில் கடந்து வரும். இயேசு கிறிஸ்துவை நம் வாழ்க்கையில் ஏற்றுக்கொண்டு அவரில் நிலைத்திருக்கும் வாழ்க்கை வாழ்ந்து ஆவியோடும் உண்மையோடும் முழு இருதயத்தோடும் முழு பலத்தோடும் அவரை ஆராதிக்கும் போது பாதுகாக்கும் கர்த்தருடைய மகிமை நம்மை எப்போதும் பின்னாக காக்கும். நாம் இருக்கிற இடங்களில் ஆராதிக்கும் போதெல்லாம் இறங்கி வரும், நம்மை மறுரூபமாக்கும். ஆமேன். ஜெபிப்போம். சதா காலங்களும் உயிருள்ள எங்கள் தேவனே, இஸ்ரவேலின் சேனைக்கு பின்னால் சென்ற மேகஸ்தம்பம், ஆராதனையில் இறங்கிய மகிமையின் மேகம், இயேசு கிறிஸ்துவை மறுரூபமாக்கிய ஒளியுள்ள மேகம் எங்கள் வாழ்க்கையில் இன்று முதல் இறங்கி வந்து சூழ்ந்து கொள்வதற்காக நன்றி. சத்துருவாகிய பிசாசு எங்களை தொடாதபடி பாதுகாப்பதற்காக ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன்.